சொல்றார் ஸ்டாலின் சொல்றார், விவசாயத்துக்கு பயன்படலைன்னா அங்க தொழிற்சாலையை கட்டிட்டு போலாம், விவசாயம் சரியா இல்லைன்னா தொழிற்சாலையை கட்டிட்டு போலாம். ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, நீங்க விவசாயத்தை அழிச்சு விவசாய மண்ணுல தொழிற்சாலை கட்டினா அடுத்தது சோறுக்கு எங்க போவீங்க? சோறுக்கு எங்க போவீங்க? யார்கிட்ட பிச்சை எடுக்க போறீங்க? யார்கிட்ட பிச்சை போவீங்க? காசு காசு தான் சாப்பிட போறாங்களா? காசு சாப்பிடுவானுங்களா? எங்க என்ன பக்கத்துல வியட்நாம், கம்போடியா, தாய்லாந்து, லாவோஸ் அங்க போய் பிச்சை எடுக்க போறீங்களா? இல்ல ஆந்திரா, கேரளா, கர்நாடகா போய் பிச்சை எடுக்க போறீங்களா? ஐயா, நாங்க எங்க மண்ணெல்லாம் அழிச்சிட்டோம் ஐயா, நாங்க மண்ணை அழிச்சு நாங்க தொழிற்சாலை கட்டிட்டோம் ஐயா, எங்களுக்கு சோறு இல்லையா, இப்போ எங்களுக்கு தயவு செய்து சோறு போடுங்கய்யா, சோறு கொடுங்க ஐயா. இந்த நிலைமை இது நான் சும்மா சொல்லலாமா? திமுக மீண்டும் வந்தா வரப்போறது இல்லை, தப்பி தவறி மீண்டும் வந்தா முடிஞ்சு போச்சுமா. உங்க வாழ்க்கை, உங்க பிள்ளைகள் வாழ்க்கை, பேர பிள்ளைகள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஏன்னாம்மா குடிச்சிட்டு வந்தா உங்க பிள்ளையோ பேர பிள்ளையோ யாராவது குடிச்சிட்டு வந்தா உங்களுக்கு தெரியும், நாத்தடிக்கும், ஒரு மாதிரி தெரியும், அவனுக்கு போதையில இருப்பான். ஆனால் இந்த போதை ஊசி, போதை மாத்திரை, போதை பவுடர் போட்டுக்கிட்டு வந்துட்டான்னா தெரியாது, உங்களுக்கு தெரியாது. வருவான், அப்படியே வருவான், போவான், சாப்பிடுவான், படுப்பான், வெளியில போவான், அவ்வளவுதான். தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் முடிஞ்சு அவன் உடம்பெல்லாம் முடிஞ்சு போச்சு, அவனை மீட்டெடுக்க முடியாது. இதுதான் லட்சக்கணக்கான குடும்பங்கள்ல நடந்துட்டு இருக்குது இன்னைக்கு. லட்சக்கணக்கான குடும்பங்கள்ல அவனுக்கு தெரியாம, பெற்றோர்களுக்கு தெரியாம நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இதுக்கு காரணம் திமுக தான் காரணம். கையாலாகாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். ஏன்னா காவல்துறை அவருக்கு கீழே தான் இயங்கிட்டு இருக்கு. என்கிட்ட ஆட்சியை விடுங்க, ஆறு மாசத்துக்கு விடுங்க, ஆறு நாள்ல என்னால இதை ஒழிக்க முடியும். ஆறே நாள் தான் எனக்கு தேவை, அதுக்கு மேல தேவையில்லை. நான் முதலமைச்சரா இருந்தேன்னா முதல் நாள் எல்லா எஸ்பியும் கூப்பிடுவேன். தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு, சென்னை உட்பட முப்பத்தெட்டு மாவட்டத்தோட எஸ்பியும் கமிஷனரும் கூப்பிட்டு நான் சொல்லுவேன், பார் ஒரு வாரம் டைம், ஒரு வாரத்துக்கு பிறகு உன் மாவட்டத்தில் எங்கேயாவது ஒரு கஞ்சா பொட்டலம், எங்கேயாவது ஒரு போதைப் பொருள் யாராவது வித்தாங்கன்னா உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். எஸ்பி கிட்ட சொல்லிடுவேன். எஸ்பி என்ன பண்ணுவார்? அடுத்த நாள் அடுத்த நாள் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் எல்லாரும் வர வச்சு, யோ என் வேலை போயிடுயா, உங்க எங்கேயாவது வித்தாங்கன்னா ஒன்னை தான் தொலைச்சி போட்டு உனக்கு நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா அப்படியே மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு பொட்டலும் விற்காதியா. இது சாதாரண நிர்வாகம் ஐயா, சாதாரண நிர்வாகம். இதுக்கு தைரியம் வேணும், தைரியம் வேணும். ஆனா தைரியம் முதலமைச்சருக்கு இருக்கா? ஒன்னத்தையும் கிடையாது. அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏதோ வருவாரு, ஆக்ஷன், கேமரா, டேக், கட், வீட்டுக்கு போயிடுங்க. இதுதான் நடக்குது தினம். மீடியாக்காரங்க அதை போட்டு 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 முதலமைச்சர் வந்தாரு, அறிவிச்சாரு, ஓஹோ.
அவ்வளவுதான். இது இந்த பேப்பர்லையும் இந்த மேகசின்லையும் அது டிவியில திருப்பி திருப்பி போட்டு அவருக்கு என்னன்னு தெரியாது, அவர் என்ன அறிவிச்சார்னு அவருக்கே தெரியாது. உங்களுடன் ஸ்டாலின், அவர்களுடன் ஸ்டாலின், இந்த இந்த திட்டம் அந்த திட்டம், வாரம் வாரம் திட்டம் அறிவிக்கிறாங்க. ஏய்யா சாகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொன்னானா ஒருத்தன். உங்க ஆட்சி இன்னும் நாலு மாசம் தான் இருக்க போகுது, இப்ப எதுக்கே திட்டத்தை அறிவிக்கிறீங்க? ஏன் இவ்வளோ காலமா என்னையா பண்ணீங்க? நாலரை வருஷமா அறிவிக்க வேண்டியது என்ன? அப்போ முகாம் நடத்துறீங்க. என்ன முகாம்? உங்களுக்கெல்லாம் முகாம் நடத்தி உங்களுடைய கோரிக்கைகள் நீங்க மனுவா கொடுக்கணுமா? எப்போ? இன்னும் நாலு மாசம் இருக்கு. நாலரை வருஷம் செய்யாதவங்க இன்னும் நாலு மாசம் செய்ய போறாங்களா என்ன? நீங்க கொடுத்த அந்த அந்த மனு எல்லாம் எங்க போட்டான்? குப்பையில போட்டான். குப்பையில போட்டு எரிச்சுட்டான், முடிச்சு போச்சு, அவ்வளவுதான். இதனால இது வெறும் கவர்ச்சியான ஆட்சி, நடிக்கின்ற ஆட்சி இது. அதனால இதை ஒதுக்குங்கள், ஓரமா ஒதுக்கு ஒதுக்குங்கள். முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம்.